நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து எதிர்பாராத பணவரவு, அது எப்படி வேணாலும் வரும். ஒரு கிஃப்டா வரும், அல்லது நம்ம எங்கேயாவது நமக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் ஒரு பொருள் வாங்கும்போது, இல்லை ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு ஒன்று கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம யோசிக்காம ஒரு கிஃப்ட் நமக்கு வருது. அப்படி வரணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோ. இந்த ஐந்து இரண்டு சைபர் அப்படிங்கிற இந்த எண் வந்து அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பண வரவை கொடுக்கக்கூடியது. இது போல நான் ஒவ்வொரு நாளுமே கூட நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இது கூட இந்த நம்பர் பயன்படுத்துறவங்க ஏழு முக ருத்ராட்சத்தை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு இமீடியட் சொல்யூஷன். ஏழு முக ருத்ராட்சம் கையில இருக்கணும், பிரேஸ்லெட்டா இருக்கலாம், கழுத்துல போட்டிருக்கலாம். போட்டுட்டு இந்த ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற இந்த எண்களை நீங்க வந்து ஒரு நீங்க பேப்பர்ல எழுத, நோட் புக்ல எழுதலாம், அல்லது பிரியாணி எழுதல பிரிஞ்சி இலையில எழுதி வைக்கலாம். இது போல எழுதும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு இமீடியட் சொல்யூஷன், அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பண வரவு ஒவ்வொரு நாளும் கிடைக்கும். நீங்க வந்து five two zero seven four one அப்படிங்கிறத பிரியா பிரியாணி இலையில எழுதிட்டு கூடுதல், அதாவது சிம் செவன் ஃபோர் அப்படிங்கிற செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிறது என்னன்னா இமீடியட் சொல்யூஷன். அதாவது ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிறது எதிர்பாராத பண வரவு, அதை உடனடியாக கிடைக்க வைக்கிறதுக்கு செவன் ஃபோர் ஒன்னுங்கிறதையும் நீங்கள் பிரியாணி இலையில எழுதிட்டு அதில் ரேக்கி சிம்பிள் அனா அப்படிங்கிறதையும் ரமா அப்படிங்கிற இந்த சிம்பிள்ஸு அது இந்த இதில் யூடியூப்ல கொடுத்துருக்கோம். அந்த போல் நீங்கள் வரைஞ்சி வச்சுட்டு இந்த நம்பர்ஸையும் பயன்படுத்தும் போது எதிர்பாராத பண வரவு, உடனடி பண வரவு, ப்ளஸ் இந்த சிம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். சுக்கிரனின் அம்சம் பெற்ற பிரியாணி இலையில இதை எழுதும் பொழுது இன்னும் கூடுதல் பணவரவு, கோடீஸ்வர யோகம் நிச்சயமா கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.